மங்களம் நர்சரி ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் மங்களம் நர்சரி, அதில் 12 வருடங்கள் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தேன். அடுத்து மெட்ரிகுலேஷன் வாங்கி நின்று விட்டேன்.
இங்க அந்த பக்கம்.
நீண்ட காலத்திற்கு பிறகு மங்களம் ஸ்கூல் பள்ளி மாணவர்கள் வயதான காலத்தில் எனக்கு இப்போ வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். மாணவர்களும் நிர்வாகியவர்களும் குடும்பமும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் எனக்கு வீடு கட்டி கொடுத்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்துல என் நாட்டை இருக்கிற ஆசிரியர்களுக்கும் மற்ற பள்ளிகளில் இருக்கிற ஒர்க் பண்ற பணி செய்கிற ஆசிரியர்களுக்கு இது போல் வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நான் மங்களம் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சார்பாக நான் பேச வந்திருக்கேன். எங்க மேடம் வந்து எங்களுக்கு தலைமை ஆசிரியராக இருந்தாங்க. அவங்கள வந்து எங்களை அணுகி நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு வீடு வேணும்னு சொன்னதுனால எங்களோட முன்னாள் மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து எல்லோருடைய ஒத்துழைப்புல அவங்களுக்கு ஒரு நல்லபடியா ஒரு வீடு கட்டி கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏற்பட்டு அவங்களுக்கு இந்த வீடை நாங்க செஞ்சு கொடுத்துருக்கோம். நாங்கள் இந்த பணியை வந்து ஒரு குறுகிய காலத்துல தான் முடிக்கணும்னு ஏற்பட்டோம். பட் சில பல கொஞ்சம் சிரமத்துக்கு நடுவுல ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த வீடை நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம். எங்க மேடம் வந்து எங்க எல்லாருக்கும் நல்ல நல்ல எங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நீங்க இதே மாதிரி கஷ்டத்துல இருக்கிற ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் வந்து உங்களால முடிந்த அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு என்ன உங்களால முடியுதோ அதை செஞ்சு கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம். அனைத்து பள்ளி மாணவர்கள், என்னுடைய தோழமை பள்ளி மாணவர்கள் எல்லாரும் இதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி எல்லா மாணவர்களும் முன்னாள் தலைமை ஆசிரியர்களுக்கோ இல்ல ஆசிரியர்களுக்கோ என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னின்று ஏதாவது ஒரு வகையில ஒரு உதவி செய்யுமாறு அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்க பள்ளி மாணவர்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பேர்?
என்னுடைய பேர் மணிகண்டன். நான் பெருமாத்தூர் ஆதிவானந்தம் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறேன். நம்ம முன்னாள் மாணவர்கள் தான் இதை எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து இது பணி நிறைவோ மனநிறைவோடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நாங்க 1981ஆம் ஆண்டுல மங்களம் தொடங்கிய காலத்திலிருந்து நாங்க முதல் மாணவர்களாகிய நாங்க வந்து அதுல பயின்றோம்.
ஃபர்ஸ்ட்
இந்த வீடு கட்டுறதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா குறைந்த, அதாவது ஒரு 3.5 லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கிறது. அனைத்து மாணவர்களுடைய ஒத்துழைப்புல இதை நாங்க செஞ்சு கொடுத்துருக்கோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.